சனி பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் ஒரு குடம் போன்ற அமைப்பில் இருக்கக்கூடியதுதான் உங்களோட ராசியின் அடையாளம். குடத்தை திறந்து பார்த்தால் தான் அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறதே தெரியும். இந்த ராசியில பிறந்த நீங்களுமே உங்களோட மனதுல என்ன இருக்குது அப்படிங்கிறத மத்தவங்க அறியாதபடி மறைத்து வைத்திருப்பீங்க. தொடர்ந்து ஒரு பத்து நிமிஷம் பேசினா மட்டும்தான் உங்களோட மனதுல என்ன இருக்குது அப்படிங்கிறதையே தெரிஞ்சு கொள்ள முடியும். பல திறமைகள் இருந்தாலுமே சரியான முறையில நீங்க வெளிப்படுத்த தெரியாம இருந்திருப்பீங்க. உங்களுக்கு சரியான தூண்டுதல் மட்டும் இருந்தா உங்களோட திறமைகள் அப்படிங்கிறது பல மடங்கு வெற்றிகளை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும். மேலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் நீங்க என்ன மாதிரியான விஷயத்தை மேற்கொள்ளணும், இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன மாதிரியான நன்மையை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பம் ராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசி அன்பர்கள் பல விதமான செயல்கள்ல எப்பொழுதுமே முன்னிலை பெறணும் அப்படிங்கிறதுல கவனமா இருப்பீங்க. எப்பொழுதுமே பின்னடைவு அப்படிங்கிறது வரவே கூடாது அப்படின்னு எச்சரிக்கையா செயல்படக்கூடிய நபர்கள் தான் நீங்க. அதே போல குழந்தைத்தனமாக எல்லா விஷயத்திலையுமே எல்லோர்கிட்டையுமே இயல்பா பழகக்கூடிய குணத்தாலேயே கூட இருக்கிற அனைவருக்குமே பிடிச்ச ஒரு நபரா இந்த கும்பராசியை சேர்ந்த நீங்க இருப்பீங்க. உங்களோட குழந்தைத்தனமும் சரிங்க, உங்களோட புத்திசாலித்தனமும் சரி, கூட இருக்கிற எல்லாராலையுமே பாராட்டக்கூடிய ஒரு இயல்பா இருக்கும். இந்த கும்பராசியில எப்பவுமே இவங்க வந்துட்டு அந்தஸ்து மற்றும் கௌரவம் இது எந்த ஒரு விதத்திலையுமே குறையக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமா இருப்பாங்க. அதே போல இவங்களை யாராவது இழிவா பேசிட்டாங்கன்னா அவங்கள பெருசும் பொருட்படுத்த மாட்டாங்க. இவங்களோட வாழ்க்கையிலிருந்து அவங்கள வெறுத்து ஒதுக்கவுமே தயங்க மாட்டாங்க. கும்பராசி அன்பர்கள் இது போன்ற பிரச்சனைகள் வரும் பொழுது நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சனி பகவான். சனிக்கிழமையில சனி பகவான் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சனீஸ்வர பகவானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. சனி பகவானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் சனி பகவானிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். தொடர்ந்து வாங்க, உங்களுக்கு அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளால் ஏற்படக்கூடிய நன்மை தீமை என்ன, இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம்.
தமிழ் பஞ்சாங்கம் மற்றும் தமிழ் ஆண்டுகளின் அடிப்படையில பனிரெண்டு மாதங்கள்ல முதல் மாதமா வரக்கூடியது இந்த சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதம் வரும் அமாவாசை அப்படிங்கிறது விசுவாவசு ஆண்டின் முதல் அமாவாசை குறிப்பிடத்தக்க ஒன்னா இருக்கு. இந்த வருடம் ஏப்ரல் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. இது அபூர்வமா பல ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அமாவாசை. இந்த சித்திரை மாத அமாவாசை அன்றைக்கு சூரிய கிரகணமே ஏற்படுது. ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடியது இந்த சித்திரை அமாவாசை அப்படிங்கிறதுனால இது ரொம்பவுமே பிரசித்தி பெற்ற ஒரு அமாவாசை. அன்றைய தினம் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறப்பான வழிபாடுமே உங்களுக்கு எண்ணற்ற பலன்களை உண்டாக்கி கொடுக்கும்.
இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சித்திரை மாதம் வரக்கூடிய முதல் அமாவாசை பித்ரு தோஷம் போக்கக்கூடிய வல்லமை பெற்றது. இந்த அமாவாசையில நீங்க தர்ப்பணம் செய்ய ரொம்பவுமே சிறப்பான பலன்கள் பெற முடியும். அது மட்டும் இல்லாம ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்யறதுமே சிறப்பான முன்னேற்றம் கொண்டு வரும். கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் எப்படி உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது, எந்த விஷயங்கள் எல்லாம் ஆபத்தா இருக்கணும், அந்த ஆபத்தான விஷயத்திலிருந்து நீங்க தப்பிக்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே வாங்க நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு காணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நீங்க ரொம்பவுமே கவலைப்பட தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை. அதற்கு எளிய ஒரு முறை இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தா உங்களோட கையில இருக்க மொபைல் போன் தாங்க. அதை எடுங்க, நான் சொல்ற நம்பரை நோட் பண்ணுங்க. தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு இந்த நம்பருக்கு நீங்க போன் பண்ணுங்க. போன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயில சொன்னாலே போதும். உங்களுக்கு வர கஷ்டம் என்ன, அந்த கஷ்டம் என்ன, அதற்கான தீர்வு என்ன, இது பத்தின முழுமையான தகவலையுமே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இவங்க கிட்ட போன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு பெரும்பாலான நபர்கள் இப்போ அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டதா சொன்னாங்க. தொழில் மற்றும் வாழ்க்கை அப்படின்னு எல்லா விஷயத்திலுமே வெற்றி கண்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவியா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தெரிவிச்சிருக்கோம். இந்த நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களுக்கு ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு காணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. கட்டாயம் நீங்க பயன்பெறும் வகையில இந்த ஒரு பதிவு அமையும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படிங்கறது பார்த்தா, பொருளாதார ரீதியா வசதி வாய்ப்புகள் திருப்தி தரும் வகையில அமையக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி எவ்வளவு முன்னேற்றம் காணணும் அப்படின்னு நிறைய விஷயத்துல நீங்க பல வகையிலுமே உங்களோட முயற்சியை போட்டிருப்பீங்க. ஆனா அது எல்லாமே பல பின்னடைவை கொடுத்திருக்கும். இந்த பின்னடைவு எப்ப நீங்கும், இந்த கடன் பிரச்சனை எப்ப நம்மளை விட்டு போகும் அப்படிங்கிற ஒரு கவலை கும்பராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல மனதை வாட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சியா இருந்திருக்கும். இதை எப்படி தீர்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு கவலை மனதை வாட்டி வதைச்சிருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் மனதுல போட்டு ரொம்பவே குழப்பிருக்குவீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்க எதிர்பாராத பல நன்மைகளையுமே அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாக போகுது. கிரக நிலைகளின் அமைப்புகள் பெரும்பாலும் கும்பராசி அன்பர்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால எண்ணற்ற பலன்கள் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உண்டாகும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய காரியங்கள் செயல்களில் இருந்த தடைகளும் தாமதங்களும் நீங்கிறது மட்டும் இல்லாம நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது புதிய முயற்சிகள் இருந்தால் அந்த புதிய முயற்சிகளுமே உங்களுக்கு அனுகூலமான வகையில நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகுது. பல விஷயமே செல்வாக்கு இந்த சமயத்துல அதிகரிச்சு காணப்படும். அது மட்டும் இல்லாம திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். திருமண சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சு வார்த்தைகளுமே சுமூகமா நடக்கும். அரசாங்க வகையில இதுவரைக்கும் இழுபறியா இருந்து வந்த காரியங்கள் அனைத்தும் அனுகூலமான வகையில் நடக்கும். சகோதர வகையில் சில சங்கடங்கள் வரலாம். தாய் வழி உறவினர்களால் உங்களுக்கு ஏற்படும் சங்கடங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கிடும். ஆனாலும் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகளை நீங்க கொஞ்சம் நிதானமா பேசி தீர்ப்பதன் மூலம் அந்யோன்யம் அதிகரிக்கும். மேலும் உங்களோட குடும்பத்துல ஒற்றுமை நிலவ நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போறது ரொம்பவுமே நல்லதா இருக்கும். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி தவித்த கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளுமே நீங்க பெறுவீங்க. இதற்காக நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமையில நம்ம சொன்னோம் இல்லையா, சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமான் வழிபாடு, இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம சனிக்கிழமையில நவகிரகத்தில் இருக்கும் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதும் நன்மையை கொடுக்கும். அதே போல காகத்திற்கு தினமும் ஒரு கைப்பிடி அளவு சாதம் வச்சுட்டு வாங்க. தினமுமே இதை நீங்க செய்யலாம். குளிச்சு முடிச்சுட்டு சாப்பிடறதுக்கு முன்னாடி நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து ஒரு கைப்பிடி அளவு சாதத்தை எடுத்து காகத்திற்கு வச்சுட்டு வாங்க. இதுவுமே சனி பகவானின் பரிபூரண அருளும் பெற்றுக் கொடுக்க ஒரு சிறந்த பரிகாரமா கும்பராசி அன்பர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு விஷயம் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். இது தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நன்மை கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். சிலருக்கெல்லாம் விடுபட்டு போன குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் ஏற்படும். பழைய வாகனத்தை மாத்திட்டு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்புமே உங்களுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா வீடு மாத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதற்கான முயற்சி பலிக்காம போயிருக்கும். ஆனா இந்த மாதம் அந்த முயற்சி உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். தொழில் அதிபர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு எல்லாமே பொருளாதார வளம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு. இதுக்கு முன்னாடி நீங்க லாபம் காண செய்ய இருந்த ஒவ்வொரு முயற்சிகளுமே பல பின்னடைவு கொடுத்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களுமே லாபத்தை அபரிவிதமா உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். ஆனா போட்டியாளர்களால் இடையூறு வரலாம், நீங்க கவனமா இருக்கணும். அதே போல இன்னும் என்ன விஷயத்தெல்லாம் கவனமா இருந்தா உங்களுக்கு வரக்கூடிய பாதகமான விளைவுகள்ல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தா, கணக்கு வழக்குகளை எல்லாமே நீங்க ரொம்பவுமே சரியா வச்சுக்கணும். அதுல ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், எல்லாமே உங்களோட கண் பார்வையில இருக்கணும். யார் ஒருத்தரையுமே மூன்றாம் நபரை நம்பி உங்களோட பொறுப்புகளை ஒப்படைக்காமல் இருக்கிறது பெரும்பாலும் எல்லா விதத்திலுமே நன்மையா இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க.
லாபம் அப அபரிவிதமா இருக்கும். ஆனாலும் போட்டியாளர்களின் இடையூறு அதிகமா இருக்கும். அதனால முன்னெச்சரிக்கையா நீங்க செயல்படுறது ரொம்பவுமே நல்லது. மூன்றாம் நபரின் தலையீடு உங்களோட குடும்பம் மற்றும் தொழில் வியாபாரம் எதிலையுமே இருக்கக்கூடாது. இதை தவிர்த்தாலே பெரும்பாலும் நன்மை உங்களுக்கு உண்டாகும். அதே போல பெண்களுக்குமே இந்த மாதம் அப்படிங்கிறது உற்சாகம் நிறைந்த ஒரு மாதமா அமைய போகுது. உங்களுடைய புகுந்த வீட்டு உறவினர்கள் உங்களுக்கு அனுசரணையா நடந்துப்பாங்க. உங்களுடைய பிள்ளைகள் உறவினர்களுக்கிடையே உங்களோட மதிப்பு மரியாதை அதிகரிச்சு காணப்படும். உங்களோட நல்ல செயல்களுக்கு கூட இதுவரைக்கும் பாராட்டு கிடைக்காமல் போயிருக்கும். அதை நினைச்சு உங்களோட மனம் நிறைய வருத்தப்பட்டிருக்கும். ஆனா அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் முழுமையா மாற போக போகுது. உங்களுடைய நல்ல செயல்களுக்கு நன்மதிப்பும் பாராட்டும் உடனே கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலுமே கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இதுவரைக்கும் இருந்ததை விடவே இப்போ கிரக நிலைகள் அப்படிங்கிறது சாதகமான வகையில் அமைஞ்சிருக்கு. எல்லா விஷயங்களுமே நன்மை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. ஆனா நீங்க எல்லா விஷயத்திலுமே நன்மையை முழுமையா பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டாலே பெரும்பாலும் உங்களுக்கு வரக்கூடிய பாதகமான விளைவுகள்ல இருந்து உங்களால் தப்பிக்க முடியும். என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்கறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே.